ஜனவரி பதிமூணு செவ்வாய்க்கிழமை பெருந்தலைவர் மக்கள் கட்சி நடத்தும் பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை ரெட்ஹில்ஸில் வடகரையில் உள்ள எம் வி எம் மஹாலில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் எம் வி எம் ரமேஷ்குமார் தலைமையில் நடக்கிறது. முத்துலிங்கம், செந்தில்குமார், குமாரசாமி, முருககனி முன்னிலையில் பொங்கலிடப்படுகிறது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைவர் மனித நேயர் என் ஆர் தனபாலன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருநூத்தி ஐம்பது ஏழை குடும்பத்தினருக்கு பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வழங்கி விழா பேருரை ஆற்றுகிறார். மேலும் விழாவில் தொழிலதிபர் எஸ் டி பன்னீர்செல்வம், திருமதி தமயந்தி பன்னீர்செல்வம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்குகிறார்கள். பொங்கல் விழாவில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். அனைவரும் வாருங்கள், குதூகலமாக பொங்கலிட்டு கொண்டாடி மகிழ்வோம்.
வணக்கம் நேயர்களே. நடிகர் vijay நடித்து பொங்கலுக்கு வெளிவரக்கூடிய ஜனநாயகன் படம் சில காரணங்களால் தடைப்பட்டு வைத்திருக்கிறது. தடைப்பட்டுங்கிறதுல தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. வெளிவரக்கூடிய தேதி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் கடைசியில் ஒன்பதாம் தேதி படம் வெளிவரல. ஜனநாயகன் படம் வந்து ஒரு கடந்த ஆறு மாத காலமாகவே மக்கள் மத்தியில் ஒரு ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. காரணம் என்னன்னா, vijay அரசியலுக்கு வந்துட்டதால இதுதான் அவருடைய கடைசி படம் அப்படி அவரே சொல்லிட்டார். ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படமாக இருக்கும், அதுக்கப்புறம் நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், பெண்களாகட்டும் எல்லாருமே அந்த படத்தை வந்து ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் இருந்தாங்க. படமும் தணிக்கை குழுக்கு போச்சு. அவங்க டிசம்பர் மாதமே தணிக்கை குழுக்கு படத்தை அனுப்பிட்டாங்க. அஞ்சாம் தேதி தான் படத்தை வந்து மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி தணிக்கை குழுல சொல்கிறாங்க. ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸு, அஞ்சாம் தேதி மறு தணிக்கைக்கு போகணுங்கிற போது எப்படிங்க அது பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த பட தயாரிப்பாளர்கள் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் உடனடியாக அது அவசர கேஸாக எடுத்து பார்க்கும்போது அவங்க பார்க்கும்போது இந்த படத்துக்கு அப்படி ஒன்றும் தடை கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு இல்லை, யூஸ் யூஏ சர்டிஃபிகேட் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு நீதிபதி நீதியரசர் பிடி ஆஷா சொல்லிட்டாங்க. சொல்லி கொஞ்ச நேரத்தில் தணிக்கை குழு உடனடியாக வந்து மேல்முறையீடு பண்ணுறாங்க.
அப்படி என்னங்க அந்த மேல்முறையீடு பண்ண வேண்டிய அவசியம் என்ன ஜனநாயகம் படத்துக்கு? கேட்டா என்ன சொல்றீங்க? அதுல வந்து நிறைய வேண்டத்தகாத காட்சிகள்லாம் இருக்கு, மத ரீதியா எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அதில் காட்சிகள் இருக்கு, அதெல்லாம் நீக்கணும். நீக்க வேண்டிய காட்சியை சொன்னா நீக்கிட்டு போறாங்க. ஏற்கனவே நீங்க சில இடத்துல கட் பண்ணு சொல்லியிருக்கீங்க, கட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து திரும்ப வந்து இவங்க வந்து மேல்முறையீடு செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இதுல vijay மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியா, இல்ல vijay வந்து அரசியல்ல ஒரு பெரிய விஸ்வரூபமா வளர்ந்துட்டு வர்றாங்களே அதை விடக்கூடாதுங்கிறதுனால அவர் மேல ஒரு தடையை சொல்றீங்களா? என்ன காரணத்துக்காக ஜனநாயகன் படம் தடை செய்யப்படுகிறது? பொங்கலுக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே இளைஞர்கள் பூரா டிக்கெட்டை வந்து முன்பதிவு செஞ்சிட்டாங்க. அமோகமான முன்பதிவு நடந்திருக்கு. ஆனா திடீர்னு இப்படி ஒரு தடை வந்தோடனே ரசிகர்கள் வந்து ஒரு விரக்தியில இருக்காங்க. இல்ல ரசிகர்கள் வந்து vijay மேல ஒரு கோபம் வரணும், ஒரு ஆத்திரம் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றீங்களா? தணிக்கை குழு வந்து ஆக்சுவலா இது வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோல் இருக்கு. மத்திய ஆளக்கூடிய பாஜக அரசு விஜயை நெருக்குவதற்கு என்ன அவசியம் வந்தது? தணிக்கை குழுல ஒரு எட்டு ஒன்பது அதிகாரிகள் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்துட்டு ஓகே படம் தணிக்கை குழுவில் நம்ம இது வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஒருத்தரோ ரெண்டு பேரும் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. மெஜாரிட்டி ஓகேன்ட்டாங்க, அந்த ரெண்டு பேர் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உடனே அவங்க அதனாலதான் அந்த படத்தை வந்து மறு தணிக்கை செய்யணும்னு அனுப்புறீங்க. இல்லை மறு தணிக்கை செய்தால் கூட உடனடியாக பார்த்துட்டு உடனே சொல்ல வேண்டியதானே? அதுக்கு என்ன சொல்றீங்க? நாங்கள் எங்களுக்கு டைம் கிடைக்குமா தான் பார்ப்போம், உடனடியாக எங்களை பார்த்து நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. சிவகார்த்திகேயன் நடித்த படம் பராசக்தி வந்துச்சு, கொடுத்தாங்க. கொடுத்து ஒரே நாள் ரெண்டு நாள்ல நீங்கள் உடனே யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்களா? அதே மாதிரி ஜனநாயகனும் கொடுக்க வேண்டியதானே? ஏதோ தடையை அந்த சில இடங்கள்ல கட் பண்ணணும்னா கட் பண்ணி கொடுக்க போறாங்க. அதை விட்டு விட்டு இது தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற வர்றதுக்கு காரணம் என்ன? இல்லை இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குதா? ஏன்னா ஏற்கனவே இங்கே திமுகவும் பாஜகவும் ரகசிய விரோதம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால திமுக வந்து மேலே இருக்கக்கூடிய பாஜகவுக்கு நெருக்கம் கொடுக்கறதுனால பிஜேபி அரசாங்கம் வந்து தணிக்கை குழுவை இந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஒரு நிர்பந்தம் கொடுக்குறாங்களா அப்படின்னு நாங்கள் சொல்லலை, வெளியே மக்கள் பேசுறாங்க. மக்கள்லாம் இப்போ உஷாரா இருக்காங்க. ஒரு தடை வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன, அவங்க பல மாதிரி சிந்திக்கிறாங்க, பல மாதிரி பேசுறாங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளம் கூட அதாவது பிரபலங்கள் பிரபலங்கள் பேசும்போது அதான் சொல்றாங்க, இது ஒரு காரணமா இருக்கலாமோ அப்படின்ட்டு. அதை மக்களே பேசுறாங்க. அதைத்தான் நாங்களும் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
அந்த படம் வந்ததுனால என்ன ஆயிரப்போகுது? இதே மாதிரி தான் எம்ஜிஆர் உலகம் சுற்று வாலிபன் படம் எடுத்து வெளியே வரும்போது அந்த படத்துக்கு வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்கு எல்லாமும் தடை செஞ்சு பார்த்தாங்க, பல வழியில இடைஞ்சல் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அதையெல்லாம் அந்த தடை கற்களையெல்லாம் உடைத்து தகர்த்தெறிந்து அந்த படத்தை வெளியிட்டாரு. படம் அமோக வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி நீங்க இந்த படத்தை வந்து ஒரு ஒரு வெற்றி படமா அமைகிறதுக்கு நீங்க வழி ஏற்படுத்தி கொடுக்கீங்கன்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு பின்புலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. ஏற்கனவே இளைஞர்கள் வந்து vijay பின்னாடி கண்மான் காட்டாற்று வெள்ளம் போல போயிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனை வரும்போது இன்னும் இளைஞருடைய இளைஞர் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சித்தான் இருக்கு தவிர vijay மேல யாருமே குறை சொல்லல. அவங்க மேல vijay மேல ஒரு பரிதாபம் தான் வரும், ஒரு அனுதாபம் தான் வருது மக்களுக்கு. இப்ப ஐநூறு கோடி ரூபா செலவுல ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தை வந்து நீங்க யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன், தடை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஒரு வெறியோட அந்த நீங்க படத்தை வந்து தணிக்கை குழு வந்து நீங்க இருக்கிறீங்க. தணிக்கை குழு யாரு? நீங்க கவர்மெண்ட் நியமிக்கிற அதிகாரிகள் தான் தணிக்கை குழுவில் இருக்கிறீங்க. அப்ப அவங்க சொல்றதானே நீங்க கேட்பீங்க. இதையும் மக்கள் சொல்றாங்க. என்ன இருந்தாலும் ஜனநாயகன் படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாகத்தான் வெளியே வரப்போகுது. நிச்சயமாக ரசிகர்கள், விஜயுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் அந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக கண்டிப்பாக அதை ஆக்கிடுவாங்க. அதாவது என்னதான் சில வந்து எவ்வளவு தடுத்தாலும் அதையும் மீறி வரத்தான் செய்யும். இப்போ நிலவு இருக்குது, எத்தனை மேகங்கள் மறைத்தாலும் அதையும் மீறி நிலவு வரத்தானே செய்யுது. அதே மாதிரி தான் ஜனநாயகன் மட்டும் இல்லை, எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அது வரணும்னு நினைச்சா வந்தா ஆகணும். நீங்க எத்தனை தடைக்கற்கள் போட்டாலும் சரி அதை உடைத்தெறிந்து விட்டு வெளியே வரும். ஆனா இது இப்படி பண்றதுனால திரைப்படத்துறையினர் வந்து யாருக்காவது விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்களான்னா இதை ஒரு சிலர் பண்றாங்க. சில சொம்பு தூக்கிகள் இருக்காங்க, திமுகவுடைய அடி வருடிகள், சத்யராஜ் போன்ற ஆட்கள்லாம் அவங்களாம் எங்க போனாங்கன்னு தெரியல. உன் சக நடிகருடைய படம் திரைக்கு வரல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, திரைப்படத்துறையிலேருந்து ஒரு சிலரை தவிர யாருக்குமே அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல. நாளைக்கு உங்க படத்துக்கும் அதான் அதே நிலைமை தான் வரும். ஏன்னா திரைப்படத்துறை வந்து சாதாரணமாக இல்லை, கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி ஒரு படம் எடுத்து அதை வெற்றி படமாக கொண்டு வர்றதுக்கு அவங்க என்னெல்லாம் முயற்சி எடுப்பாங்க. நீங்கள் சிம்பிளாக உட்காந்துக்கிட்டு அழகாக தணிக்கைக்குள்ள இந்த சர்டிஃபிகேட் கிடையாது, தடை பண்ணுறோம், இப்போ என்ன பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகணுமா, கூட நாலு நாள் தள்ளி போய் பார்த்தா என்ன மக்கள் பார்க்க மாட்டாங்களான்னு ஒரு கேள்வி வேற வருது அவங்ககிட்ட. இதே மாதிரி பல பிரச்சனைகள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் அரசியலில் உள்ள பூத்திடுறீங்க. vijay அரசியலில் முன்னுக்கு வந்துட்டு இருக்காரு, வந்துருவாரோ, அடுத்த ஆட்சிக்கு அவர் ஆட்சி அமைச்சிருவாரோ, இந்த ஒரு பயம் திமுக இருக்கு. திமுகவுடைய ஒரு அறிவுறுத்தலின்படி கூட சென் மத்திய அரசு வந்து இதை இந்த நிகழ்ச்சியை செஞ்சிருக்கலாம்.
நீங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய விஜய்க்கு வந்து மேலும் மேலும் அவர் வளர்ந்து தான் போவாரே தவிர அவர் வீழ்ச்சி அடையக்கூடிய வேண்டிய கட்டாயம் இல்லைங்கிறத அவங்களுடைய தொண்டர்களும் அவங்களுடைய ரசிகர்களும் நிரூபிக்க தான் போகிறாங்க. படம் பார்ப்போம், எத்தனை நாளைக்கு கழிச்சு படம் வருது, பொங்கலுக்கு வருதா இல்லை பொங்கல் முடிஞ்சு வருதா, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.